Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகாபெரிவா மகிமையில் கும்பகோணத்தில் இருந்த ஒரு செட்டியார் செய்த தவறுக்காக தான் பொறுப்பேற்றுக்கொண்ட பெரியவா. கும்பகோணத்தில் ஒரு செட்டியார் பெரிய பணக்காரர். மிகவும் வயிற்று வலியால் துடித்தார். டாக்டர்கள் அவர்களை காப்பாற்ற வழியில்லை என்பதால் ஸ்ரீ மகா பெரியவாளை பார்க்க வந்தார். ஸ்ரீ பெரியவாளிடம் நூறு திருமாங்கல்யம் செய்து கொடுத்து ஏழைகளுக்கு கொடுங்கள் என்றார். இது எதற்கு என்று கேட்டார் பெரியவா. யாராவது ஏழைகளுக்கு கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு செட்டியார் போய்விட்டார். இதை யாரிடமாவது பொறுப்பாக ஒப்படைக்க வேண்டும் என்பதற்காக வேதபுரியை அழைத்தார் பெரியவா. அவர் பயந்து கொண்டு அந்த பொறுப்பை ஏற்க மறுத்துவிட்டார். ஸ்ரீகண்டன் மாட்டேன் என்றார். கண்ணனை கேட்டால் அவன் காசிக்கு சென்று விடுவான். பாலுவிடம் பொறுப்பை ஒப்படை என்று சொன்னார் பெரியவா. அப்பொழுது திருநெல்வேலியிலிருந்து ஒரு சமையல்காரர் வந்தார். பாலுமாமா என்று கத்திக்கொண்டே இருந்தான். நான் கொஞ்சம் தாராளமாக இருப்பதை மற்றவர்களுக்கு கொடுப்பேன். பாலுமாமா, நான் மடத்தில் கைங்கரியம் செய்திருக்கிறேன். என் மகளுக்கு கல்யாணம், கொஞ்சம் ஒத்தாசை வேணும் என்று கேட்டான். நானும் ஸ்ரீ பெரியவாளிடம் இவர் பெண்ணுக்கு கல்யாணமாம் என்று சொன்னேன். சரி, அவனுக்கு ஏதாவது பார்த்து செய் என்று பெரியவா சொன்னார். நான் புடவை வேஷ்டி கொடுத்தேன். திருமாங்கல்யமும் கொடு என்று சொன்னார். இரண்டு திருமாங்கல்யம் ரூ இரண்டாயிரமும் கொடுத்து அனுப்பினேன். இரண்டு மூன்று மாதம் கழித்து அந்த பெண் அழுது கொண்டே ஸ்ரீமடத்திற்கு வந்தாள். காரணம் தெரியவில்லை. வாம்மா, ஏன் அழுகிறாய் என்று கேட்டேன். எனக்கு ஸ்ரீ பெரியவா திருமாங்கல்யம் கொடுத்தார். என் வீடு ரொம்ப வறுமையில் இருக்கு, சாப்பிடக்கூட வசதி இல்லை. அதனால் இந்த திருமாங்கல்யத்தை அடகு கடையில் வைக்கப் போனோம். கடைக்காரர் இதை தங்கமில்லை செப்பு என்று சொல்கிறார். எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என் மாமியாருக்கும் கணவருக்கும் தெரிந்தால் என்னை அடிப்பார்கள். அதனால் இங்கு ஓடி வந்தேன் என்று கூறி அழுதாள். ஸ்ரீ பெரியவா ஒரு டெஸ்க் கொண்டு வா என்றார். டெஸ்க் என்றால் என்ன என்று ஸ்ரீ வேதபுரிக்கு தெரியவில்லை. இரண்டு பெஞ்ச் கொண்டு வா என்று சொன்னார் பெரியவா. ஒரு மேடை மாதிரி செய்து அதில் ஏறி நின்றார். ஸ்ரீ பெரியவாளுக்கு கண்களில் கண்ணீர் வந்துவிட்டது. அவன், அதாவது செட்டியார், தங்கமும் இல்லை செப்பு என்று சொல்லியிருந்தால் இத்தனை கஷ்டமில்லை.
என்று சொல்லிக்கொண்டே, டெய் பாலு, பக்கத்தில் கடைக்கு போய் திருமாங்கல்யம் வாங்கிண்டு வா என்று சொன்னார். இரண்டு செட்டு திருமாங்கல்யமும் இரண்டு குண்டும் வாங்கி வந்தேன். அந்த பெண்ணிடம் ஸ்ரீ பெரியவா ஆசி வழங்கி அதை கொடுத்தார். அந்த பெண் நமஸ்கரித்து சென்று விட்டாள். நான்கு நாட்கள் கழித்து ஸ்ரீ பெரியவாள் ஜெயந்தி வந்தது. அன்று மக்களுக்கு தரிசனம் கொடுக்க ஸ்ரீ பெரியவா ஒரு மேடை மீது ஏறி நின்றார்கள். எல்லோர் முன்னிலையிலும் நான் தப்பு செய்துவிட்டேன், நான் தெய்வம் சங்கராச்சாரியார் என்று எல்லோரும் வருகிறீர்கள், நான் தங்கம் என்று நினைத்து பித்தளையை கொடுத்து விட்டேன் என்று சொன்னார். யார் செய்த தப்பை யார் ஏற்பது? ஸ்ரீ பெரியவா ஏற்றுக்கொண்டார்கள். எப்பேற்பட்ட பெரிய மனது! இந்த லோகத்துக்கே குரு எல்லார் முன்னிலையிலும் இப்படி பேசினார். அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம். இது போல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, தெய்வத்தின் குரல் பகுதிகள், ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.